ஆஸ்ட்ரோ டிவி நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவு கலந்த அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் ஜோதிடர் ராஜாஜி பேசுகிறேன். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது குரு பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் உண்டான குரு பெயர்ச்சி பலன்களை பார்க்க போகிறோம். கும்பம் ராசி அன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியில் என்ன மாதிரி பலன்கள் கிடைக்கப் போகிறது என்பதை இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதுமாக பாருங்கள். ஏன் அப்படின்னா நான் வீடியோ கடைசியில் உங்களுக்கு ஒரு முக்கியமான பரிகாரம் சொல்ல போகிறேன். அந்த பரிகாரத்தை செய்கிறதுனால உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியில் வரப்போகிற லாப நஷ்டங்களை நீங்கள் சரி செஞ்சுக்கலாம். ஜோதிடம், ஆன்மீகம், ராசி பலன் பற்றி நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கும்பம் ராசி அவிட்டம் மூன்று நான்காம் பாதங்கள், சதயம் பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள். கிரக நிலைகள் தைரிய வீரியஸ்தானத்தில் இருந்து சுகஸ்தானத்திற்கு குரு மாறுகிறார். உங்களது அஷ்டம ஆயுள் ஸ்தானம், தொழில் ஸ்தானம், விரயஸ்தானம் ஆகியவற்றை பார்க்கிறார். நிகழும் மங்களகரமான ஸ்வஸ்தி ஸ்ரீ குரோதி வருஷம் உத்தராயணம் வசந்த ரிது சித்திரை மாதம் பதினெட்டாம் நாள். இதற்கு சரியான ஆங்கில தேதி ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. அன்றைய தினம் கிருஷ்ணபக்ஷ அஷ்டமியும் புதன்கிழமையும் திருவோண நட்சத்திரமும் சுபநாம யோகமும் பவகரணமும் சித்த யோகமும் கூடிய சுபயோக சுப தினத்தில் உதயாதி நாழிகை இருபத்தி எட்டு இருபத்தி இரண்டுக்கு மாலை ஐந்து ஒன்றுக்கு துலாம் லக்னத்தில் இருந்து குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு மாறுகிறார். இந்த குரு பெயர்ச்சியில் செய்தொழில் சிறிது பின்னடைவுகள் ஏற்பட்டாலும் மன உறுதியுடன் அவற்றை சமாளிப்பீர்கள். உங்களின் குறிக்கோளை மாற்றிக்கொள்ள மாட்டீர்கள். பொருளாதாரம் சீராக இருந்தாலும் பெரிய முதலீடுகளை செய்ய வழி ஏற்படாது. குடும்பத்தினர் ஓரளவுக்கு ஆதரவாக இருப்பார்கள். அதோடு கூட்டாளிகளும் பக்கபலமாக இருக்க மாட்டார்கள். எந்த முக்கிய முடிவையும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து எடுப்பதால் நன்மைகள் உண்டாகும். மற்றபடி பொது காரியங்களில் ஈடுபட்டு நல்ல விஷயங்களை கற்றுக்கொள்வீர்கள். அனுபவஸ்தர்களின் அறிவுரைகளை கேட்டு அதற்கேற்ப தேவையான மாறுதலை செய்வீர்கள். அதனால் அனாவசிய எண்ணங்களையும் சிந்தனைகளையும் மனதிலிருந்து அகற்றவும் பழைய தாக்கங்களை மறக்க முயற்சி செய்யுங்கள். மனோபலத்தை அதிகரிக்க அமைதியாகவும் டென்ஷன் இல்லாமலும் இறைவனின் திருநாமங்களை ஜபித்து வாருங்கள். சிலருக்கு புதிய வாகனம் வாங்கும் யோகம் இந்த குரு பெயர்ச்சியில் உண்டாகும். குலதெய்வ பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீர்கள். முன்கூட்டியே யோசித்து உங்கள் செயல்களை சிறப்பாக முடித்து விடுவீர்கள். உங்கள் மனதில் உள்ளதை சுருங்கச் சொல்லி சரியாக விளக்கம் ஆற்றல் உண்டாகும். கிணற்று தவளையாக இருந்தவர்கள் வெளியூர் வெளிநாட்டு பயணம் மேற்கொள்வீர்கள். சமுதாயத்திற்கு எந்த ஒரு வகையிலும் சேவை செய்து பெயரும் புகழும் பெறும் யோகம் உண்டாகும். குறைவான உடல் உழைப்புக்கு கூட நிறைவான வருமானம் கிடைக்கும். இல்லத்தில் குதூகலம் நிறையும். ஆன்மீகம், தத்துவம் போன்றவற்றில் ஈடுபடுவீர்கள். ஒன்றுக்கும் மேற்பட்ட இனங்களிலிருந்து வருமானம் வரத் தொடங்கும். குடும்பத்திலும் வெளியிலும் உங்களின் செல்வாக்கு உயரும். இல்லத்திற்கு தேவையான ஆடம்பர பொருட்களை வாங்குவீர்கள். அரசு அதிகாரிகளுடனான உங்களுடைய தொடர்பு அனுகூலமான திருப்பங்களை கொண்டு வந்து சேர்க்கும். அதே நேரம் மனதில் கற்பனை பயணங்களும் உண்டாகலாம். அவ்வப்போது எதையோ இழந்துவிட்டது போல மனக்கவலைகளுக்கு ஆளாவீர்கள். மேலும் கமிஷன் துறைகளில் ஈடுபட வேண்டாம். கடினமான உழைப்புக்கு இடையே சற்று ஓய்வெடுத்துக் கொள்ளுங்கள். இந்த காலகட்டத்தில் சமுதாயத்தில் முக்கியஸ்தர்கள் என்ற அந்தஸ்தை பெறுவீர்கள். உத்தியோகஸ்தர்கள் அனைவரும் அனைத்து வேலைகளையும் திருப்திகரமாக முடிப்பீர்கள். வருமானம் படிப்படியாக உயரும். மேலதிகாரிகள் உங்களுக்கு சாதகமாகவும் பக்கபலமாகவும் நடந்து கொள்வார்கள். மேலும் அலுவலக வேலைகளில் பலம் பளு இருக்காது. விரும்பிய இடமாற்றம் கிடைக்கும். புதிய முயற்சிகள் பயிற்சிகள் மேற்கொள்வீர்கள். வியாபாரிகளுக்கு இது லாபகரமான பயிற்சியாக அமையும். பொருட்களில் விற்பனை நல்ல முறையில் நடக்கும். வாடிக்கையாளர்களின் தேவைகளை நீங்கள் புரிந்து கொண்டு அதற்கேற்ப விற்பனை முறைகளை கையாளுவீர்கள். என்றாலும் கூட்டாளிகளை அதிகமாக நம்ப வேண்டாம். அரசியல்வாதிகள் சிரமமின்றி வெற்றிகளை பெறுவீர்கள். சிலர் பதவி உயர்வுகளில் அமர்வீர்கள். தொண்டர்களில் ஆதரவு, கட்சி மேலிடத்தின் ஆதரவு இருப்பதால் உங்களின் எண்ணங்கள் நிறைவேறும். புதிய பயணங்களை மேற்கொள்வீர்கள். கலைத்துறையினருக்கு பண வரவு திருப்திகரமாக இருக்கும். கை நழுவி போன ஒப்பந்தங்கள் உங்களை தேடி வரும். உங்களின் முயற்சி எதிர்காலத்தில் நல்ல பலனை தரும். பெண்மணிகளுக்கு கணவரின் அன்பும் பாசமும் அதிகரிக்கும். புதிய ஆடை ஆபரணங்களை வாங்கி மகிழ்வீர்கள். மனதிற்கினிய சுற்றுலா சென்று வருவீர்கள். மாணவ மணிகள் அதிகமாக உழைத்து நல்ல மதிப்பெண்களை பெறுவீர்கள். உள்ளரங்கு விளையாட்டுகளில் ஈடுபட்டு வெற்றி பெறுவீர்கள். பெற்றோரின் ஆதரவுடன் உங்களின் கோரிக்கைகள் நிறைவேறும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மூன்று மற்றும் நான்காம் பாதங்கள் இந்த குரு பெயர்ச்சியால் நீங்கள் செய்த வேலைகளை மற்றவர்கள் செய்ததாக கூறி நற்பெயர் எடுத்து கொள்வார்கள். கவனம் தேவை. வியாபாரிகள் லாபம் ஈட்டுவதில் கவனம் செலுத்துவர். உடன் இருப்பவர்களின் ஆலோசனைகளை கேட்டு கவனமுடன் செயல்படுவது நன்மையை கொடுக்கும். வியாபாரம் தொடர்பான அலைச்சல் ஏற்படும். வெளியூர் பயணங்களால் லாபம் அடைவீர்கள். லாபத்திற்காக காத்திருக்கும் விவசாயிகள் மகிழ்ச்சி அடையும்படியான விற்பனை இருக்கும். உடன் இருப்பவர்களுடன் கவனமாக பழகுவது நல்லது. மற்றவர்களை அனுசரித்து செல்வது நல்லது. வேலையில் திருப்தி உண்டாகும். பிள்ளைகளின் கல்வியில் ஆர்வம் காட்டுவீர்கள். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியால் எந்த காரியத்திலும் கவனம் தேவை. பெரியவர்களிடம் நற்பெயர் எடுத்து மகிழ்ச்சி காண்பீர்கள். மனம் தெளிவடையும். எல்லா வகையிலும் நல்லதே நடக்கும். பண வரத்து அதிகரிக்கும். எதிர்ப்புகள் விலகும். நண்பர்கள் மூலம் உதவிகள் கிடைக்க பெறுவீர்கள். விரும்பிய காரியங்களை செய்து சாதகமாக பலன் கிடைக்க பெறுவீர்கள். புதிய நபர்களின் அறிமுகம் கிடைக்கும். தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்கள் சாதகமாக நடந்து முடியும். வியாபாரம் போட்டிகள் குறையும். பழைய பாக்கிகள் வசூலாகும். தொழில் விரிவாக்கத்திற்கு தேவையான பண உதவிகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேல் அதிகாரிகளின் ஆதரவு கிடைக்க பெறுவீர்கள்.
பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒன்று இரண்டு மூன்றாம் பாதங்கள். இந்த குரு பெயர்ச்சியால் குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கும். கணவன் மனைவிக்கிடையே அன்பு அதிகரிக்கும். பிள்ளைகள் உங்கள் சொல்படி நடப்பது மனதுக்கு திருப்தியாக இருக்கும். பிள்ளைகள் கேட்பதை வாங்கி கொடுத்து மனதில் மகிழ்ச்சி அடைவீர்கள். இடம் வாகனம் வாங்கும் எண்ணம் மேலோங்கும். அதற்கான காரியங்களை செய்ய ஆரம்பிப்பீர்கள். பண வரத்து எதிர்பார்த்தபடி இருக்கும். எடுத்த காரியங்களில் சாதகமான பலன் கிடைக்கும். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். நீண்ட நாட்களாக நினைத்திருந்த ஆன்மீக தலங்களுக்கு சென்று அதனால் நீங்கள் மிகப்பெரிய பலன் அடைவீர்கள். வெளியூர் பயணங்கள் உங்களுக்கு மனதிற்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். வீடியோவில் முன்பு கூறியது போல பரிகாரம் சொல்லப் போகிறேன். விநாயக பெருமானை வணங்க எல்லா துன்பங்களும் உங்களுக்கு நீங்கி மனதில் மகிழ்ச்சியும் உடல் ஆரோக்கியம் பண வரவும் தொட்டதெல்லாம் துலங்கும் யோகமும் உங்களுக்கு உண்டாகும். சனிக்கிழமை தோறும் ஸ்ரீ கணபதிக்கு தேங்காய் மற்றும் மாலை சாத்தி வழிபடுவதால் நீங்கள் மிகப்பெரிய வெற்றிகளையும் நன்மைகளையும் பெற்று இந்த குரு பெயர்ச்சியில் அதிக நன்மைகளை பெறுவீர்கள். அன்பர்களே, இத்துடன் இந்த பதிவை முடிக்கிறேன். இந்த பதிவில் ஏதாவது குற்றங்கள் குறைகள் இருந்தால் என்னை மன்னித்தருள வேண்டுகிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.